ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஜாப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Health and Family Welfare Department, District Health Society, Virudhunagar டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் செயல்பட்டு வரக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாபு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா போதை மீட்பு மையத்துக்கு கீழே வந்து கொஞ்சம் வேகன்சி இருக்குது. ஸோ அதுதான் வந்து என்னென்ன வேகன்சி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றது பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலர் கேட்டிருக்காங்க, அதாவது வந்து சைக்காலஜிஸ்ட்டு. இதுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கர் இருக்குது. இந்த ரெண்டு போஸ்ட்டு தான் வந்து இருக்குது. ஸோ இதில் கேட்டிருக்கக்கூடிய அந்த சைக்காலஜிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்ஏ அல்லது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு வேகன்சி இருக்குது. சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கருக்கு எம்ஏ சோஷியல் ஒர்க்கர் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா தமிழில் இங்கிலீஷில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. கான்ட்ராக்ட் பேஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அண்டர்டேக்கிங் லெட்டர் தேவைப்படும். அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை தானே உங்களோட வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுலேருந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணலாம், இல்லை வந்து டேரெக்டாக போய்ட்டு அப்ளிகேஷன் கொடுக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ கொடுத்துருக்க இந்த ரெண்டு ஜாப்பில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இல்லை வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சினா மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதை கொடுத்துருக்கக்கூடிய எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அது வந்து நேம் ஆஃப் the போஸ்ட்டில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பயோடேட்டாஸ் தான், அந்த ஃபுல் பயோடேட்டாஸும் வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே xerox copy with self attested சைனோட application கூட அட்டாச் பண்ணி இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு வந்து கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி வந்து சென்ட் பண்ணி விடுங்க. உங்களை கான்டாக்ட் பண்ணுறது சரியான ஒரு மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் இதெல்லாம் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்தராக வந்து ஏதாவது உங்களை கான்டாக்ட் பண்ணணும் ஜாபுக்கு ரிலேட்டடாக அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு யாருக்காவது வந்து தேவைப்படும் அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.